சான்றுகளுக்கான நூலின் பெயர்களை குறித்துள்ளார். இத்தகு அடையாளப்படுத்தத்திற்கு பிறகும் வெளியீட்டாளர்கள் உரை பகுதியில் காணலாகும் சான்றுகளில் திருத்தம் செய்துள்ளனர். வெள்ளைவாரணர் வஞ்சிச்சீர் பற்றிய இளம்பூரணர் விளக்கம் சைவ சித்தாந்த நூற்பதிப்புக் கழகம் விரிவாக்கி தந்துள்ளதை சான்றாக காட்டியுள்ளார். உரைகளில் உள்ள சான்றுகளை சமகாலத்தில் வெளியீடுகளில் திருத்தம் செய்துள்ளனர். புறநானூற்றின் மூன்றாவது பாடல் தொல்காப்பிய எழுத்ததிகார நச்சினார்க்கினியர் உரை தொடக்க பதிப்புகளில் ஒருவாறும் பிற்கால வெளி வெளியீடுகளில் வேறு ஒன்றாகவும் அச்சாகியுள்ளது. புறநானூற்றின் மூன்றாவது பாடல் ஆயிரத்து எண்ணூற்று தொன்னூற்று நான்கில் அந்நூல் பதிப்பிக்கப் பெறுவதற்கு முன்னரும் பதிப்பிற்கு பிறகும் வேறொன்றாக உள்ளதை தொல்காப்பிய எழுத்ததிகாரம் நச்சினார்க்கினியர் உரை உரைமொழி ஒப்பீட்டாய்வு என்ற நூல் வழி தெளிவுறுத்தியுள்ளார் கட்டுரை ஆசிரியர். ஈழத்து அறிஞர் உரையுடன் ஐங்குறு நூற்றை ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி மூன்றில் சதாசிவ ஐயர் பதிப்பித்துள்ளார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஒன்பதில் உலகத் தமிழாராய்ச்சி நிறுவனம் அந்நூலை மறு அச்சாக்கம் செய்கையில் முதல் பதிப்பை விடுத்து அவ்வை துரைசாமி பிள்ளை பதிப்பை அடிப்படையாய் கொண்டதால் நானூற்று பதினாறாம் பாடல் முதல் பதிப்பிலிருந்து வேறுபட்டு அமைகிறது. இதனால் ஈழத்து அறிஞரது வாசிப்பு மரபு அறுபட்டு போகிறது. இலக்கியத்தை பதிப்பிக்கையில் பிற நூல்களின் உரைகளையும் தரவாக கொள்ளுமிடத்து உரைகள் பதிப்பிக்க பெற்ற காலம், சூழல் போன்றவற்றை கருத்தில் கொள்ளப்பட வேண்டும். தரவாக அமையும் நூல் முதல் பதிப்பிற்கு உரியதா மறுபதிப்பிற்கு உரியதா என்ற புரிதலுடன் பதிப்பாசிரியர் அறிவுசார் இயல்புகளையும் கருத்தில் கொள்ள வேண்டும். குறுந்தொகைக்கான செம்மதிப்பு எனும் அடையாளப்படுத்தத்தக்க தகுதியுடன் ஒன்பது பதிப்புகள் இதுவரை வெளிவந்துள்ளன. ஆயிரத்து தொள்ளாயிரத்து பதினைந்து சௌரி பெருமாள் அரங்கன், ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பது ராமரத்னம் ஐயர், ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்து மூன்று அருணாச்சல தேசிகர், ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்தி நான்கு முதல் முப்பத்தேழு சாம்பசிவ சர்மா, ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்தேழு உவேசா, ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பது சமாஜ பதிப்பு, ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி ஏழு மரே எஸ் ராஜம், ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தைந்து சண்முகம் பிள்ளை, இரண்டாயிரத்து பத்தில் ஏவாவில்தன். முதல் ஐந்து பதிப்புகள் தங்களுக்கு கிடைத்த சுவடிகளை அடிப்படையாக கொண்டு பாட நிர்ணயம் செய்துள்ளனர். உரைப்போக்கில் பாட வேறுபாடுகளை சுட்டிய போக்கு அருணாசல தேசிகர் தேசிகர் பதிப்பில் அடிக்குறிப்பில் அளிப்பதாக மாற்றம் பெற்றுள்ளது. சமாஜ பதிப்பில் பாட நிர்ணயம் செய்ய அறிஞர் குழு அமைந்தது முக்கிய திருப்புமுனை. மரேராஜம் பதிப்பும் குழு பார்வை எனும் நிலையில் சமாஜ பதிப்பை ஒத்ததாகவே அமைகிறது.
பாட நிர்ணயத்தோடு தொடர்புடைய மாற்று பாடங்களை பதிவிடும் நெறிமுறையை கொண்டு சண்முகம் பிள்ளையின் பதிப்பு வெளிவந்தது. சுவடிகள், அச்சு நூல்கள் திரட்டுதல், பாட வேறுபாடுகளுக்கான அட்டவணை, பாடத் தெரிவுக்கு காரணம், சொல்லடைவு, தொடரடைவு என குறுந்தொகை பதிப்பு வரலாற்றில் திருப்புமுனையாக அமைந்தது ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ஐந்தில் வெளிவந்த சண்முகம் பிள்ளையின் பதிப்பு. உவேசா முதலானவர்கள் பயன்படுத்திய சுவடிகளை மீண்டும் சேகரித்து, அச்சு நூல்களை சேகரித்து, பாட வேறுபாடுகளை கண்டறிந்து காரணங்களை பழைய முறையை நவீன பதிப்பு நெறிகளுடன் நிறைவேற்றியதோடு சுவடிகளின் மூலங்களை அறிதல், மரபை அறிதல் என கால்வழியை பற்றி சிந்தித்த இரண்டாயிரத்து பத்தில் வெளிவந்த ஏவாவில்தன் பதிப்பு குறுந்தொகைக்கான மற்றொரு திருப்புமுனையாகும். பாடத்தெரிவிற்கான காரணம் பல இடங்களில் சுட்டாதது, குறுந்தொகைக்கான இரண்டாவது பதிப்பான ராமரத்னம் ஐயரது கலாநிலைய இதழை நேரடியாக பார்வையிடாதது, சாம்ப சிவசர்மா, சாமி சிதம்பரனார் உரைகளை கண்டெடுக்காதது, சிதம்பரம் மன்னிக்கவும் சண்முகம் பிள்ளையின் பாட வேறுபாட்டு அட்டவணை ராகவையங்காரது பதிப்பில் போதிய கவனம் செலுத்தி பார்க்காத நிலை, உவேசா மூலபாடலிலும் பதவுரை பகுதியிலும் ஒற்று இட்டும் தவிர்த்தும் பதிப்பித்துள்ள போக்கால் ஓரிடத்தில் தவறாக பொருள் கொள்ள நேர்ந்துள்ளது. பதவுரை பகுதியில் இடம்பெறும் மூலபாடமும் கவனத்திற்கு உரியது என்ற புரிதல் ஏவாவில்தன் பதிப்பு பதிப்பாக்கத்தில் இல்லை. இந்த நான்கு வகையான கவனக்குறைவில் பின் இரண்டும் இனி வருங்காலத்தில் செம்பதிப்பாக்கத்தில் கருத்தில் கொள்ள வேண்டியவை என்பதால் அவை தொடர்பான விளக்கத்தை கட்டுரை ஆசிரியர் விளக்கியுள்ளார். பதவுரை பகுதி வழி பாடம் மீட்டெடுப்பு. குறுந்தொகை எழுபத்து ஒன்பதாம் பாடலில் வரும் புறவு பெடை பயிரும் எனும் பாடற் பகுதி மூலத்தில் ஒன்றாகவும் பதவுரையில் வேறொன்றாகவும் உவேசாவால் பாடம் கெல்ல பாடம் கொள்ள பெற்றுள்ளது. குறுந்தொகையின் எல்லா பதிப்புகளும் ஒரே பாடத்தை கொண்டிருந்தாலும் உரையில் மாற்றம் ஏற்பட்டுள்ளது. இப்பாடலுக்கான வாசிப்பு வரலாறு தொல்காப்பிய உரைக்காலத்திலிருந்து தொடங்குகிறது. தொல்காப்பிய கற்பியல் ஏழாம் நூற்பாவிற்கு விளக்கமளிக்கையில் முழு பாடலையும் உரையாசிரியர்கள் எடுத்தாண்டுள்ளனர். இவ்விளக்கத்தில் இடம்பெறும் ஆண் புறாவை பெண் புறா அழைக்கும் எனும் தொடக்க கால உரையாசிரியர்களது கருத்து தொல்காப்பிய உரையாசிரியர்கள் கருத்தோடு ஒத்ததாக உள்ளது. உவேசா உரையில் ஆண்புறா பெண் புறாவை அழைத்தது என மாற்றம் பெற்றுள்ளது. இந்த மாற்றத்திற்கு ஏற்ப பதவுரையில் புறவு பெடை பயிரும் என ஒற்று இல்லாமல் இடைவெளி விட்டு அழைக்கப்பெற்றுள்ளது. புறவு பெடை என ஒற்று ஒரே பொருள் நிர்மணித்தாக கொண்டு பெண் பறவை, அதாவது பெண் புறா என வழங்கிய வாசிப்பு மரபு புறவு பெடை என பிரித்து கருத்து வழங்குவதாக மாற்றம் பெற்றுள்ளது. உவேசாவிற்கு பின் குறுந்தொகைக்கு உரை எழுதியவர்கள் உவேசாவின் உரையை ஏற்றுள்ளனர். பாட வேறுபாட்டை கவனத்தில் கொள்ளவில்லை. பாட வேறுபாடு நோக்கிய உவேசா பதிப்பானது மூலபாடலில் உள்ள பாடம், பதவுரை பகுதி பாடம், அடிக்குறிப்பில் உள்ள பாடம் என மூவகையான பாடங்களை கொண்டுள்ளது. குறிப்பிட்ட நூலை பதிப்பிப்ப பதிப்பிப்பவரே பாடத்தெரிவில் ஈடுபடுபவரே அந்நூலுக்கு உரை எழுதுகையில் பயன்படுத்தியுள்ள பாடத்தையும் அவர்தம் ஏற்பு பாடமாக கருத வேண்டும். செம்பதிப்பாளர் இதனை கவனத்தில் கொள்ள வேண்டும் என்பதை உவேசாவின் குறுந்தொகை பதிப்பு விளக்குவதாக உள்ளது.
உரை விளக்க பகுதி வழி பாட மீட்டெடுப்பு. ராகவையங்கார் மதுரை தமிழ்ச் சங்கத்தில் பணியாற்றிய காலத்தில் பயன்படுத்திய காகிதச் சுவடியை அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் இருந்து பெற்று சண்முகம் பிள்ளை தம் செம்பதிப்பாக்கத்திற்கு பயன்படுத்தியுள்ளார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஆறில் நூற்று பனிரெண்டு பாடல்களுக்கான ராகவையங்கார் எழுதி வைத்த குறிப்புரைகளை ஒருங்கிணைத்து அண்ணாமலை பல்கலைக்கழகம் வெளியிட்டுள்ளது. ராகவையங்காரது மறைவிற்கு பின் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று மூன்றில் குறுந்தொகைக்கு முழு குறுந்தொகை முழுமைக்குமான உரையை அண்ணாமலை பல்கலைக்கழகம் வெளியிட்டுள்ளது. குறுந்தொகை தொடர்பான மூன்று முயற்சிகள் ராகவையங்கருக்கு உரியதாக அடையாளப்படுத்தப்படுகின்றன. ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று மூன்றில் வெளிவந்த ராகவையங்கரது பதிப்பு சண்முகம் பிள்ளையின் செம்பதிப்பாக்கத்திற்கு பிற்பட்டது. ஏவா வில்தனோ ஏகப்பட்ட பிழைப்பாடங்களை உடையது என தன்னியலாக முடிவெடுத்து செம்பதிப்பாக்கத்திற்கு இப்பதிப்பை கருதாமல் ஒதுக்கிவிடுகின்றார். ராகவையங்கார் சுவடியில் மாற்றுப்பாடங்களை குறிக்கும் முறை இருந்ததை சண்முகம் பிள்ளையின் அட்டவணை வழி அறிய முடிகிறது. ராகவையங்காரின் மூலப்பாடலை ஏனையோரின் மூலப்பாடல்களோடு ஒப்பிட்டு பாட வேறுபாட்டை சண்முகம் பிள்ளை குறித்துள்ளார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஆறில் அண்ணாமலை பல்கலைக்கழகம் வெளியிட்ட பதிப்பில் மாற்று பாடத்தை உரைபோக்கில் குறிப்பிடும் முறை காணப்படுகிறதே தவிர தனி அடையாளப்படுத்தி அளிக்கும் முறை இல்லை. ராகவையங்கார் தம் உரைப்போக்கில் எண்பத்து மூன்று இடங்களில் மாற்று பாடங்களை பதிவிட்டுள்ளார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று மூன்றாம் ஆண்டைய பதிப்பில் இடம்பெறும் இந்த பதிவுகள் காகித சுவடி பாடங்களிலிருந்து வேறுபடுகின்றன. உரைப்போக்கில் இடம்பெற்றுள்ள முப்பத்து இரண்டு பாடங்கள் காகித சுவடி பாடங்களிலிருந்து வேறுபடுகின்றன. உரைப்பகுதி உரைப்பகுதியில் சுட்டப்பெற்றுள்ள பதினைந்து பாடங்கள் காகித சுவடியில் விடுபட்டுள்ளன. உரைப்போக்கில் சுட்டப்பெற்ற அறுபத்தோரு பாடங்கள் இதே அச்சு நூலில் மூலப்பாடலிலிருந்து வேறுபடுகின்றன. செம்பதிப்பாக்கத்தில் நூலின் வாசிப்பு வரலாற்றுக்கு உரியதாக அமையும் உரையையும் ஒரு தனிச்சுவடியாக கருதி கவனத்திற்கு உட்படுத்தப்பட வேண்டும் என்ற கருத்திற்கு வழிவகுப்பதாக இக்கட்டுரை நிறைவுறுகிறது. இக்கட்டுரையின் வழி கூடுதல் குறிப்புகளாக அமைந்துள்ளவை. குறிப்பு ஒன்று, ஏவா வில்தன் பாட வேறுபாடுகள் குறித்தலை காரணம் சுட்டும் பாடல்கள், காரணம் சுட்டா பாடல்கள் என பிரித்து கூறுகிறது. அட்டவணை ஒன்று, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி மூன்றாம் ஆண்டைய ராகவையங்காரது உரையில் அளிக்கப்பெற்றுள்ள பாடல்கள் மன்னிக்கவும் பாடங்கள் அதே நூலின் மூலப்பாடல், அவர்தம் காகிதச் சுவடி வழி சண்முகம் பிள்ளை சுட்டும் அட்டவணை பதிவு, உவேசா மூலப்பாடல் ஏவாவில்தன் மூலப்பாடல்களோடு ஒப்பிட்டு தரப்பட்டுள்ளது. துணை நின்றவை துணை நின்றவை என்பது இரண்டு நிலைகளில் அமைந்துள்ளது. குறுந்தொகை பதிப்புகள் மற்றும் வெளியீடுகள் ஒன்றாகவும், குறுந்தொகைக்கான ஆய்வுகள் தனியாகவும் துணை நின்றவை என்ற பகுதியில் விளக்கப்பெற்றுள்ளது. நன்றி.